السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ولهن مثل الذي عليهن بالمعروف. صدق الله العظيم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள், அதன் கஷ்டம் சிரமங்களில் இருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கு மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குடும்ப உறவுகளை குறித்து நாம் பேசி வந்து கொண்டிருக்கிறோம். தந்தை தாயினுடைய உயர்வுகள், அவர்களுடைய கண்ணியங்கள் பற்றி நாம் பேசி வந்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து கணவன் மனைவியினுடைய உறவுகள், உலகில் மனிதர்களுடைய பல்வேறு வகையான உறவுகளில் மிக புனிதமான ஒரு உறவு கணவன் மனைவி என்ற ஒரு உறவுதான். காரணம், இந்த கணவன் மனைவி என்ற உறவு என்பது உலகத்தில் தோன்றிய முதல் உறவு. தாய் தந்தை என்ற உறவுகளெல்லாம் உலகில் முதலில் தோன்றவில்லை. முதலில் உலகில் தோன்றிய ஒரு உறவு கணவன் மனைவி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா ஜோடியாக ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தாலா படைத்தான் என்பது நாம் விளங்கியிருக்கிறோம். இன்றைக்கெல்லாம் கணவன் மனைவிக்கு மத்தியிலே பல்வேறு விதமான சர்ச்சைகள், சண்டைகள், கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒருவருக்கொருவர் சரியான முறையில் புரிந்து கொள்ளாத ஒரு நிலை. எனவே குறுகிய காலங்களிலேயே அவர்களுக்கு மத்தியில் முறிவு ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அல்லது வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், ஆனால் இருவருக்கு மத்தியில் கசப்போடு, என்னுடைய பெற்றோர்கள் இவரை மணமுடித்து வைக்காமல் இருந்திருக்கலாம் என்று கசப்போடு வாழக்கூடிய ஒரு சூழல். பிள்ளைகளையெல்லாம் பெற்றதற்கு பிறகும் கூட அவர்களுக்கு மத்தியிலே மன ஓர்மை, ஒற்றுமை, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தல் என்ற ஒரு நிலை இல்லாமல் இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். காரணம், ஷைத்தானுடைய சூழ்ச்சி என்பது இங்கு மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய ஒரு சூழல். ஷைத்தான் செய்த முதல் பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஹதீஸிலே வருகிறது, மனிதர்களுக்கு பல்வேறு வகையான கண்குளிர்ச்சி இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, எனக்கு கண்குளிர்ச்சி தொழுகையில் இருக்கிறது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று ஷைத்தான் சொல்லும்போது சொன்னான், என்னுடைய கண்குளிர்ச்சி என்பது ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரிவை ஏற்படுத்துவது எனக்கு மிக கண்குளிர்ச்சி அப்படின்னு ஷைத்தான் சொன்னான். ஹதீஸிலே வருகிறது, ஷைத்தான் அவனுடைய அரிசை கடலில் அவன் வைத்திருக்கிறான். தன்னுடைய எல்லா சகாக்களையும் அழைத்து, இன்றைய தினம் நீங்கள் என்னென்ன குழப்பங்களை எல்லாம் மக்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்தினீர்கள் என்று சொல்லும்போது, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சொல்லும்போது, ஒரு ஷைத்தான் மாத்திரம் கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரிவை ஏற்படுத்தினேன், சண்டையை ஏற்படுத்தினேன் என்று சொல்லும்போது, அந்த ஷைத்தானை அழைத்து தட்டி கொடுத்து மிகுந்த சந்தோஷமடைந்தான் என்று ஹதீஸிலே வருகிறது. எனவேதான் பிரிவை ஏற்படுத்துவதற்காக வேண்டி அவன் செய்த முதல் காரியம் ஹதீஸிலே வருகிறது, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிரிக்க வேண்டும், அதுதான் அவனுடைய எண்ணம். எனவே அந்த கனியை நீங்கள் உண்ணுங்கள் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வலியுறுத்தினான். அந்த கனியை சாப்பிட்டு விட்டால் உடனடியாக அல்லாஹு தாலா இருவரையும் உலகத்திற்கு இறக்கி விடுவான், இருவரையும் பிரித்து வைத்து விடலாம் என்பதுதான் அவனுடைய சூழ்ச்சி என்பது ஹதீஸிலே நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். இது போன்ற பல்வேறு விஷயங்கள் நம்மால் ஹதீஸுகளிலே ஷைத்தானுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது ஒருவருக்கு ஒருவர் மத்தியிலே பிரிவு ஏற்படுவது என்பதை நம்மால் ஹதீஸிலே பார்க்க முடியும். திருமணத்திற்கு முன்னால் நமது மார்க்கத்திலே மிக தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. திருமணத்திற்கு முன்னால் ஒரு கணவன் மனைவி அந்த மாப்பிள்ளை பெண் பார்க்கிற சமயங்களில் ஒரு பெண் ஒரு தன்னுடைய கணவனை பார்த்து கொள்வதற்கும், அதே போன்று ஒரு மணமகன் தன்னுடைய மணமகளை மணமுடிப்பதற்கு முன்னாலேயே ஒரு முறை சந்தித்துக் கொள்வதற்கும் மார்க்கம் அனுமதிக்கிறது. அதே போன்று அவர்களுடைய குணங்களை பற்றி நம்மால் தெரிந்து கொள்வதற்கு மார்க்கம் அனுமதிக்கிறது. இது போன்ற நிலைகளையெல்லாம் நாம் தவிர்த்துவிட்டு இன்று பல்வேறு விதமான அனாச்சாரங்களை இன்றைய சமூகத்தில் ஏற்படுவதை நம்மால் பார்க்க முடியும். நாம் எதிர்பார்க்கக்கூடிய எல்லா அம்சங்களும் நம்முடைய துணைவியிடத்தில் இருக்குமா?
இன்றைய தலைமுறையினுடைய மிகப்பெரிய பிரச்சனையே அதுதான். தன்னுடைய எல்லா எதிர்பார்ப்பும், நம்ம என்ன என்னெல்லாம் நினைக்கிறோமோ எல்லா எதிர்பார்ப்பும் நம்முடைய மனைவியிடத்தில் வந்து சேருமா, அல்லது அந்த பெண்மணி அவளுடைய எதிர்பார்ப்பு எல்லாம் தன் ஒரு கணவனிடத்தில் இருக்குமா என்று சொன்னால் கண்டிப்பாக இருக்காது. சிலது பிடித்திருக்கும், சிலது பிடிக்காமல் தான் இருக்கும். கணவன் மனைவி உறவு என்பது அவ்வளவு புனிதமானது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். காரணம், நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது இந்த உலகத்தோடு முடிந்து விடக்கூடிய ஒரு உறவு அல்ல, மறுமையோடு தொடர்புடையது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சொர்க்கத்திலே அல்லாஹு தாலா ஒரு மனிதரை அழைக்கும் போது அந்த வசனத்திலே வருகிறது, கணவன் மனைவியினுடைய அந்த உறவை குறித்து ஹதீஸிலே வருகிறது, உஸ்ரத்துன் தையிபா உஸ்ரத்துன் ஹபீசா. நல்ல குடும்பம், தூய்மையான குடும்பத்திற்கு உஸ்ரத்தே தையிபா அப்படின்னு சொல்லப்படும். மிக மோசமான கணவன் மனைவியாக வாழக்கூடியவர்களுக்கு உஸ்ரத்தே ஹபீசா அப்படின்னு சொல்லப்படும். சொர்க்கத்திலே அல்லாஹு தாலா உங்களை யாரை ஜோடியாக ஆக்கினானோ அவர்களோடு தான் சொர்க்கத்திற்கு அழைப்பான் என்பது ஹதீஸினுடைய வாக்காக இருக்கிறது. ஆயத்திலே அல்லாஹு தாலா சொல்லித் தருகிறான், ஜன்னாத்து அத்னி யதுகுலூனஹா வமன் ஸலஹ மின் ஆபாஇஹா வ அஸ்வாஜிஹா வ துர்ரியாத்திஹா யதுகுலூன அலைக்கும் மின் குல்லி பாபின் சலாமுன் அலைக்கும் பிமா சபர்தும். இதுதான் வார்த்தை. சொர்க்கத்திற்கு ஒரு மனிதரை அழைக்கிற சமயத்திலே அவரோடு அவருடைய தந்தை, அவருடைய தாய், அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள் என்று ஒரு குடும்பமாக சோனவாதிகள் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். அப்போ போகும்போது அங்குள்ள மலக்குமார்கள் ஒரு வாசகம் சொல்லுகிறார்கள். அதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி தருகிறான். சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும். உலகத்தில் நீங்கள் பல விஷயங்களை சகித்து கொண்டு பொறுமையோடு வாழ்ந்தீர்கள், உங்களுக்கு நன்மாராயம் உண்டாகட்டும், சோபனம் உண்டாகட்டும் என்று மலக்குமார்கள் வாழ்த்து சொல்லி அந்த சோனவாதிகளை சோனத்திற்கு அழைத்து செல்வார்கள். இது உஸ்ரத்துன் தையிபா, தூய்மையான வாழ்க்கையை வாழக்கூடிய குடும்பத்திற்கு இது போன்ற நிலை ஏற்படும். இன்னொரு விஷயமும் ஹதீஸிலே வருகிறது, உஸ்ரத்தே ஹபீசா, மோசமான குடும்பம். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா வேறொரு வசனத்திலே சொல்லும்போது, உஹ்ஷுருல்லதீன ஸலமு வ அஸ்வாஜஹும் வமா கானூ யஅபுதூன மின் தூனில்லா. நீங்களும் உங்களோடு வாழ்ந்த வழிகட்ட மனைவிமார்களும் எல்லோரும் சேர்ந்து நரகத்திற்கு செல்லுங்கள் என்று அந்த குடும்பத்திடத்தில் சொல்லப்படும்.
நீங்கள் இன்றைய நாளில் நரகத்திற்கு செல்வதற்கு உங்களுடைய மனைவியும் ஒரு வகையில் காரணமாக இருப்பார்கள். எனவே நீங்கள் இருவரும் சேர்ந்து நரகத்திற்கு செல்லுங்கள் என்று அந்த நரகவாதிகளிடத்திலே சொல்லப்படும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சில விஷயம் அந்த நம்முடைய துணைவியிடத்தில், நமது ஜோடி இடத்தில் நமக்கு பிடித்திருக்கும், சில விஷயங்கள் பிடித்திருக்காது. சிலர்கள் தன்னுடைய மனைவி, தன்னுடைய கணவன் கருப்பாக இருக்கக்கூடாது, மிக வெண்மையாக இருக்க வேண்டும் என்று பிரியப்படுவார்கள். ஆனால் மாற்றமாக அமைவது என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்பதை நாம் பொருந்திக் கொள்ள வேண்டும். சில நல்ல அழகு சுதந்திரமான மனைவி பெண்ணுக்கு கருப்பான கணவன் அமைவதை போன்று, அழகான நல்ல தோற்றமுள்ள ஆண்களுக்கு கருப்பாக அழகு இல்லாத மனைவிமார்கள் அமைவதும் அல்லாஹினுடைய ஏற்பாடு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கெல்லாம் தெரியும், ஒரு கருப்பினத்தை சார்ந்தவர். அவர்களுடைய மனைவி யாருன்னு நம்ம ஒரு கணம் யோசிக்க வேண்டும். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் சஹாபாக்களில் ஆக மிக உயர்ந்த செல்வந்தராக பணக்காரராக வலம் வந்த அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் இவர்களுடைய சகோதரி தான் ஹாலா பின் அவுஃப். அவங்க யாரு? பிலால் ரலியல்லாஹுடைய மனைவி. குறைஷி குலத்தில் மிக உயர்ந்த ஒரு குலத்தைச் சேர்ந்த அந்த பெண்மணி ஹாலா பின் அவுஃப், அழகான பெண்மணி. ஆனால் அவர்கள் இருவரும் சேர்ந்து மிக சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் என்பது ஹதீஸிலே நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். அவர்களெல்லாம் உடல் தோற்றத்தை பார்த்து ஒன்று சேரவில்லை, உள்ளத்தின் தோற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தான். கணவன் மனைவியாக நாம் ஒரு விஷயத்தை நாம் ஏற்றுக்கொள்கிற சமயத்தில் நமக்கு மத்தியிலே உள்ளத்தில் அல்லாஹ் ஒரு விதமான ஒற்றுமையை, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹு தாலா உள்ளத்தில் ஏற்படுத்தி தருகிறான் என்பது ஹதீஸின் ஆயத்தினுடைய வாக்கு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னைக்கெல்லாம் பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமான ஒரு சூழலாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு வரன் பார்ப்பது என்பது மிகப்பெரிய சவாலான ஒரு காரியமாகவே மாறிடுச்சு. காரணம், எந்த விஷயத்தை எந்த பெண்களை எந்த ஆண்களை எடுத்து தன்னுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்தாலும் அவருக்கு இது சரியில்லை அது சரியில்லை என்று அலக்களித்து பெற்றோர்கள் மிகப்பெரிய கஷ்டத்திற்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழலை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் நம்முடைய பெற்றோர்கள் யாரை மணமுடிக்கும்படி நம்மை ஏவுகிறார்களோ அந்த ஏவலில் அந்த ஜோடியில் நமக்கு அல்லாஹ் பரக்கத்துகளை அபிவிருத்தியை ஏற்படுத்தி தருகிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
உள்ளத்தில் ஒரு விதமான ஒற்றுமையை, நெருக்கத்தை, கண்குளிர்ச்சியை நம்முடைய மனைவியிடத்தில் ஏற்படுத்தி தருகிறான். இன்னைக்கெல்லாம் ரொம்ப அழகான மனைவிமார்களை மணமுடித்த பலர் உலகம் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இவர்களெல்லாம் சிறந்த ஜோடிகள் என்று உலகமெல்லாம் அவர்களை போற்றக்கூடிய பலர் அவர்களுடைய குடும்ப உறவுகளிடத்தில், அவர்களுடைய மனைவி கணவன் அந்த உறவிடத்தில் மிகப்பெரிய முறிவை, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்காத அந்த தன்மையை, அந்த பரக்கத்தில்லாத தன்மையை அந்த குடும்ப உறவுகள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழலை நம்மால் பார்க்க முடியும். வரலாறுகளிலே இது போன்ற பல்வேறு விஷயங்களை நம்மால் பார்க்க முடியும். ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மணம் முடித்து வைத்தாங்க. இந்த ஸைத் இப்னு ஹாரிசா யார் அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளர்ப்பு பிள்ளை. வயதால் பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட 10 வயது இளமையானவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 40 வயதில் நபித்துவம் அடையும் போது ஸைத் இப்னு ஹாரிசாவிற்கு 30 வயது. ஆனால் இவர்களுக்கு மனைவியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஐமன் என்ற அந்த பெண்மணியை தேர்ந்தெடுத்து கொடுக்கிறார்கள். இந்த பெண்மணி யார் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடிமை பெண்ணாக இருந்த உம்மு ஐமன். பிறகு வாரிசு அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த அடிமை பெண் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வருகிறது. உம்மு ஐமனை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், என்னுடைய தாய் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய தாயின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஸைத் இப்னு ஹாரிசாவோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 10 வயசு மூத்தவங்க. என்னுடைய தாயின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள சொல்றாங்க. அப்படிப்பட்ட வயது மூத்த ஸைத் இப்னு ஹாரிசாவை விட மூத்த வயதுள்ள உம்மு ஐமனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேர்ந்தெடுத்து கொடுக்கிறார்கள். ஆனால் உம்மு ஐமன் அவர்களை குறித்து நாம் பார்க்க முடியும், வயதில் மூத்தவர்கள், ஏற்கனவே மணமுடிக்கப்பட்டு தலாக்கு விடப்பட்டவர்கள், ஒரு கருப்பினத்தை சார்ந்த ஒரு அடிமை பெண் உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு. ஆனால் ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு மிக சிறு வயதுக்காரர், சிறு வயது உள்ளவர், அழகான மனிதர். முதல் திருமணம் இருந்தபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக வேண்டி அவர்களுடைய அந்த யோசனையை ஏற்று உடனடியாக அவர்கள் கபூல் செய்து மணம் முடித்து வாழ்ந்தார்கள். இவர்களுக்கு பிறந்தவர்கள்தான் உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு என்பதை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியும். உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு, ஸைத் இப்னு ஹாரிசாவுடைய மனைவி உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க எந்த அளவுக்கு வயசு மூத்தவங்களா இருந்திருக்கிறாங்கன்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து 5 மாசத்துல அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி 5 மாசத்துல உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வஃபாத்தாக ஆயிட்டாங்க. அந்த அளவுக்கு வயது மூத்த பெண்மணி அப்படிங்கிறதுக்கு சொல்ல வரேன். ஆனால் உம்மு ஐமனை குறித்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை சொன்னார்கள், சொர்க்கத்தின் பெண்மணியை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உம்மு ஐமனை பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவ்வளவு தூய்மையான ஒரு பெண்ணை வயது மூத்தவங்க அப்படிங்கெல்லாம் பார்க்காம அந்த அந்த மன தூய்மையும் தீனில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மார்க்க பற்றும் அந்த பிடிப்பும் அதை குறித்து தேர்வு செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸைத் இப்னு ஹாரிசாவிற்கு மணமுடித்து வைத்தார்கள். அதே போன்று முஅத்தா போர்ல ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஷஹீதாக ஆயிட்டாங்க. கணவன் மனைவிக்கு மத்தியில வயது பெரிய விஷயம் என்பது இல்லை என்பதை நாம் இது போன்ற ஹதீஸுகளிலே வரலாறுகளிலே பார்க்க முடியும். நமக்கு அல்லாஹு யாரை ஏற்படுத்தி தந்திருக்கிறானோ அவர்களை நாம் தேர்வு செய்து கொள்வது என்பது அது நமக்குண்டான மன ஒற்றுமையை, இன்பத்தை, பிரியத்தை நமது உள்ளத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவதற்கு அவன் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். திருமணத்தில் ஓதப்படக்கூடிய ஒரு துஆவை நாம் செவியுற்றிருக்கிறோமா? அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா, அவர்களுக்கு மத்தியிலே மன ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடு அப்படின்னு துஆ செய்வாங்க. எப்படி நபிமார்களுடைய பெயர்லாம் சொல்லுவாங்க, நம்ம கேட்டிருக்கோமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சாரா அம்மா ஹாஜரா அம்மா அவர்களை போன்று, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பில்கீஸ் அம்மாவை போன்று என்று மன ஒற்றுமைக்காக வேண்டி திருமண அந்த நிக்காஹுவினுடைய அந்த வைபவத்தில் இது போன்ற துஆக்களை எல்லாம் செய்வார்கள். காரணம், அந்த கணவன் மனைவிக்கு மத்தியிலே எந்த வகையிலும் மனமுறிவும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காத அந்த தன்மை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வேண்டி. ஆனா இன்னைக்கு உண்டான சூழல் என்ன தெரியுமா? இந்த டிஎன்டிஜே வந்ததுல இருந்து அவங்க இந்த மாதிரி அல்லாஹும் அல்லிஃப் பைனஹுமா அப்படிங்கிற அந்த துவாவை எடுத்துட்டாங்க. இன்னைக்கு நிக்காகல அல்லாஹும் அல்லிஃப் பைனஹுமா துவா ஓதுறது இல்லை. அப்படி ஓதுனா அவங்க சொல்லி கொடுக்கிற வார்த்தை அந்த மிகப்பெரிய அந்த சபையில நம்மளுடைய உறவுகள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த சபையில அந்த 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 மாப்பிள்ளை உடனடியாக முறித்து கொண்டு எழுந்து செல்லக்கூடிய ஒரு சூழலை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அதனுடைய விளைவு என்ன? எவ்வளவோ கணவன் மனைவிக்கு மத்தியிலே மன முறிவும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காத தன்மையும் இந்த சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நமது பெற்றோர்கள் அவர்கள் யாரை தேர்வு செய்து நமக்கு தருகிறார்களோ அவர்கள் எல்லா வகையிலும் அல்லாஹ்வினுடைய பரக்கத்தோடு நம்மிடத்தில் வருகிறார்கள் என்பதற்கு ஹதீஸ்களிலே பல்வேறு வரலாறுகளை நம்மால் பார்க்க முடியும். ஃபாத்திமா பின்து கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற பெண்மணி இவர்களுக்கு இவர்களுடைய முதல் கணவரால் மனமுறிவு ஏற்பட்டு ஒரு ஒரு தலாக்காக 3 தலாக் விட்டுட்டார். விட்டு இத்தாவுடைய காலம், இவங்க இத்தால இருக்கிறாங்க. இத்தாவுடைய காலம் என்பது தலாக் விடப்பட்ட பெண்மணிக்கு 3 மாதவிடாய் காலம். இவங்க தலாக்கு விடப்பட்டு இத்தா இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்களிடத்திலே மாப்பிள்ளைகள் வரன் கேட்டு வரும்போது நீங்கள் யாரையும் தேர்வு செய்து விடாதீர்கள், என்னிடத்தில் சொல்லுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. இப்போ 3 மாத மாதவிடாய் காலம் இத்தா இருக்கிறார்கள் ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த இத்தா முடிந்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, எனக்கு நிறைய பேர் என்கிட்ட மணமுடிப்பதற்காக வேண்டி நிறைய பேர் வந்தாங்க, இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு சொன்னீங்களே யாரை சொல்லலாம், அதனால நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க ஃபாத்திமா பின்த் கைஸ். அப்போ யாரெல்லாம் வந்தா? முஆவியார் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்க. அவங்க உங்களுக்கு பொருத்தமான ஆள் இல்லை. வேற யார் வந்தா? அபூ ஜஹம் அப்படிங்கிற அந்த சஹாபி வந்தாங்க. அவங்க பெண்களை கை நீட்டி அடிக்கக்கூடிய ஒரு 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 பழக்கம் உடையவர்கள். எனவே அவங்களும் உங்களுக்கு பொருத்தம் இல்லை அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, நான் உங்களுக்கு ஒரு ஆளை நான் தேர்வு செய்ய தரட்டுமா, நீங்கள் ஏற்றுக்குருவீங்களா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. தாராளமாக அப்படின்னு சொல்லும்போது, இதோ இருக்கிறாங்களே உசாமத் இப்னு, அந்த ஸைத் இப்னு ஹாரிசாவுடைய மகன் உசாமத் இப்னு ஸைதை நீங்கள் மணமுடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ அந்த ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கொஞ்சம் யோசிச்சாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப அழகு சுதந்திரமான ஒரு பெண்மணி, உயர் குலத்தை சார்ந்தவர்கள். ஆனால் இந்த உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு கொஞ்சம் கருப்பாக இருப்பாங்க, அழகு கொஞ்சம் குறைவாக இருப்பார்கள். இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லுக்காக வேண்டி ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேர்வு செய்து கொண்டார்கள். இருவரும் மணமுடித்து வாழ்ந்தார்கள். எந்த அளவிற்குன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை நான் தேர்வு செய்து கொண்டேன், அதன் காரணமாக அல்லாஹ் எங்களுக்கு மத்தியிலே எவ்வளவு ஒரு இணைப்பை, ஒரு பிரியத்தை ஏற்படுத்தினான் என்று சொன்னால், மதீனாமா நகரத்திலேயே சிறந்த ஜோடி யாரு அப்படின்னு சொன்னா இந்த உசாமத் இப்னு ஸைதும் ஃபாத்திமா பின்து கைஸும் தான் அப்படின்னு மக்கள்லாம் பேசிக்கிருவாங்க. அந்த அளவுக்கு எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹு தாலா பரக்கத்துகளை ஏற்படுத்தி தந்தான் என்று ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடியும். அந்த அளவிற்கு அவர்களுக்கு மத்தியிலே பந்தத்தில் அல்லாஹ் ஒற்றுமையை, மன வலிமையை, ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹு தாலா அந்த உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் ஃபாத்திமா பின்த் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான் என்று நம்மால் பார்க்க முடிகிறது.
கணவன் மனைவிக்கு மத்தியிலே இன்னைக்கெல்லாம் நம்ம நண்பர் ஒருவர், அவர் மணம் முடிக்கிற சமயத்தில் அவர் பேசி கொண்டிருந்தார். என்னுடைய மனைவியின் பெயர் ஹாஜரா, அந்த ஹாஜராங்கிற அந்த பெயரை நான் டெய்லியும் தஸ்பி செய்யலாமான்னு எனக்கு பிரியமா இருக்குது அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அல்லாஹ் நமக்கு மத்தியிலே பிரியத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த தன்மை என்பதை விளங்கிக் கொள்ளணும். நண்பர்களோடு பேசி கொண்டிருக்கும் போது அவர் சொன்னார். அப்போ இன்னொரு நண்பர் சொன்னார், அவர் சொல்லும்போது எனக்கு விளங்கலை, எப்படி ஒரு மனைவியினுடைய பெயரை தஸ்பி செய்யணும்னு எப்படி தோணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் எனக்கு ஒரு மனைவி அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கும்போது நான் என்னுடைய உள்ளத்தில் எனக்கு தோன்றிய விஷயம், டெய்லிக்கும் நம்ம ரஷீதா, என்னுடைய மனைவி பேர் ரஷீதா, எனவே ரஷீதா ரஷீதான்னு நான் டெய்லிக்கும் தஸ்பீ செய்யலாமான்னு நான் நினச்சேன். அந்த அளவுக்கு அல்லாஹ் அவர்களுடைய உள்ளத்தில் மன ஓர்மையை, அந்த பிடிப்பை, அந்த இணைப்பை ஏற்படுத்தி தருகிறான். இது எல்லாம் நமது பெற்றோர்கள் தேர்வு செய்த கணவன் மனைவியாக நாம் இருக்கிற சமயத்தில் அல்லாஹ் இப்படிப்பட்ட பரக்கத்துகளை குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுத்தி தருகிறான் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளணும். ராமநாட்டுக்கு பக்கத்தில் பிவிபட்டினம், அந்த ஊரில் இமாம் ஒருத்தர் இருந்தார். அவர் சொன்னார், எப்பா அந்த கணவன் மனைவிக்கு மத்தியில் பொண்ணு பார்க்குறதும் மாப்பிள்ளை பார்க்குறதும் இருக்குது, அது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஒரு பெண்மணி என்கிட்ட இப்படி சொல்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, என்னுடைய கணவர் எப்படி இருக்கணும்னா, தெருவில் நாங்கள் நடந்து போகும்போது எங்களுடைய ஹைட்டை பார்க்கும்போது ஈக்குவலாக இருக்கணும், என்னை விட அந்த கணவர் ஹைட்டாக இருக்கக்கூடாது. தெருவில் நாங்கள் போகும்போது சிறந்த ஜோடின்னு மக்கள்லாம் பார்த்து பேசுகிற அளவுக்கு நான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் பார்த்தோன்னா இப்போ இப்படி ஏகப்பட்ட குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கிறாங்க. இப்படியெல்லாம் பார்த்தோன்னா நம்ம என்னைக்கு அந்த கணவன் மனைவியை சேர்த்து வைக்கிறதுனே தெரியல அப்படின்னு அந்த இமாம் பேசினார். அதாவது என்ன எதை சொல்ல வரேன்னா, மக்கள் நம்மை சிறந்த ஜோடியாக, சிறந்த பொருத்தம் உள்ளவர்களாக மக்கள் பார்க்கணும்னு நம்ம நினைக்கிறதுக்காக வேண்டி நம்ம தேர்வு செய்கிறோம். யாரும் நம்மளுடைய மனைவியை அவள் அழகானவள் அப்படின்னு யாரும் சர்டிஃபிகேட் கொடுக்க தேவையில்லை, நம்ம கொடுத்தா போதும். இன்னைக்கெல்லாம் கணவன் மனைவியாக மனம் முடித்த உடனேயே அவர் ஃபோட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸில் வைக்கிறார். உடனே எல்லாரும் பார்த்து ரொம்ப அழகான ஒரு மனைவியை நீ தேர்வு செஞ்சிட்ட அப்படின்னு எல்லாரும் சொல்லும்போது இவருக்கு மிகப்பெரிய ஒரு கிரேடு கிடைச்ச மாதிரி இருக்கு. அருமையானவர்களே, பெற்றோர்கள் தேர்வு செய்யக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ்வினுடைய பரக்கத்துகள் இருக்கிறது என்பதை நாம் நிறைய வரலாறுகளை நமக்கு சான்றாக சொல்ல முடியும். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ஒரு உறவை, ஒரு பிரியத்தை நமது உறவில், நமது கணவன் மனைவியினுடைய உறவுகளில் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக.
நமது பிள்ளைகள் அவர்களுக்கு வயது வருகிற பொழுது அவர்களுக்கு பொருத்தமான ஜோடியை, மன இன்பத்தோடு வாழக்கூடிய ஒரு ஜோடியை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவானாக. பெற்றோர்களுடைய யோசனையின் பெயரிலே நம்முடைய பிள்ளைகள் நடக்கக்கூடிய அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. கணவன் மனைவிக்கு மத்தியிலே அல்லாஹு தாலா மன ஒற்றுமையை, அந்த இன்பத்தை, பிரியத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவானாக. எத்தனையோ பேர்கள் தலாக்கு விடக்கூடிய கடைசி நிலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் கூட அல்லாஹு தாலா மன மாற்றத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையை, இன்பத்தை, பிரியத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தந்து பிள்ளைகளோடு சந்தோஷமாக அந்த குடும்பமாக வாழ்வதற்குண்டான தௌஃபீக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.